வேகத்தடையில அந்த டிரைவர் சொல்லுங்க, வேகத்தடையில கொஞ்சம்.
நடுமாட்டுல 11 மாடுகள், 12 மாடுகள்.
என்ன கேட்கிறாரா?
ஓர ஓர ஓர. 12 மாடு அனல் பறக்கிற ஓட்டு. பாலச்சேரிக்காடு கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர் நடத்தப்படுகின்ற மூன்றாம் சுற்று கைப்புறா நடுமாடு. 12 மாடுகள், ஒன்றல்ல இரண்டல்ல 12 மாடு. வேகத்தட போட போட வேகத்தட போட போடு தம்பி, வேகத்தட போடு தம்பி, மாடு வந்துருச்சு, மாடு வந்துருச்சு. 12 மாடுகள் இருக்கின்ற பெரிய நடுமாட்டுல 12 மாடுகள். பார்வையாளர்கள் ஓரம். வண்டி போட்டு வண்டி போட்டு ஓரா ஓரா வேகம். மூன்றாவது நடுமாடு கைப்புறா. முதலாவதாக சில்லங்காடு பாலச்சேரிக்காடு கீர்த்திகா நினைவாக முதல் மாடு பாலச்சேரிக்காடு தனியா. விட்டது 12 மாடு, ஒரு மாடு மட்டும் தனியா. பாலச்சேரிக்காடு கீர்த்திகா நினைவாக. ஓர ஓரா பார்வையாளரா ஓரம் அமர்ந்திருந்து இந்த நடுமாட்டு கைப்புறாவை கண்டுபிடிங்க. விட்டது 12 மாடு, ஒரு மாடு மட்டும் தனியா. அதை ஓட்டுவது சாரதி பிரதீப். பட்டங்காடு சேர்ந்த பிரதீப். பட்டாங்காடு பட்டாங்காடு. விட்டது 12 மாடு, தனியா ஒரு மாடு தனியா. காலச்சேரிக்காடு கீர்த்தி நினைவாக. அதை ஓட்டியது சாரதி பட்டங்காடு பிரதீப். தண்ணியை ஊற்றிக்கிட்டு நின்னுக்கப்பா, பையனை குடுகிறது. பார்வையாளரே ஓரம். தம்பி போ, நீ தம்பி நீ போயா. அங்க அங்க சொல்றான் தண்ணி தம்பி. கார்த்தி போட்டு போறேன். கார்த்தி வண்டியில வண்டி வண்டியில வரு. விட்டது 12 மாடு, தனியா ஒரு மாடு. பாலச்சேரிக்காடு.
உரங்கட்டி பட்டவா?
பாலச்சேரிக்காடு கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர் நடத்தப்படுகின்ற மூணாவது சுற்று கைப்புறா பந்தயம். தம்பி போதியா தம்பி, சிவப்பு சட்டை.
ஏன் இவ்வளோ பைக்கு?
<laughs>
ஏதோ விட்டுருப்பிய.
தம்பி போய் ஐயா சைக்கிள் போடுங்கய்யா. காருக்கு வண்டி ஊத்துறாயா? அப்படியே புலவருது அவனுக்கு.
போங்க போ.
விளையாட்டு விழா. மாட்டை ஓட்டாதே, யாரும் போய் போய் அறிவிக்க மாட்டேன். பரிசு அறிவிக்க மாட்டேன். மாட்டை விரட்டாது. மூன்றாவது கல்லங்காடு. கல்லங்காடு முதலாவதாக கீர்த்தி நினைவாக பாலச்சேரிக்காடு. தம்பி கார்த்தி வண்டி ஏறு. வண்டி வண்டி ஏற்றிடா அவனை. வண்டி ஏறு, ஏற்றிடாடா. ஓரம் பாட்டு. இரண்டாவது பேயார்புரம், மூன்றாவது கண்ணங்காடு. தம்பி போட்டியா பாலச்சேரிக்காடு கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர் நடத்தப்படுகின்ற 61ஆம் ஆண்டு பொங்கல் விளையாட்டு மாட்டு வண்டி எழுகை பந்தயம். மூன்றாவது சுற்று நடுமாடு. பாம்பு தலைமை போகட்டும் போகட்டும். ஒட்டூர் 12 மாடு தனியா, 3 மாடு தனியா. தண்ணி ஊத்தாத, தண்ணி ஊத்துனா போறாங்க. பாலச்சேரிக்காடு கிராமத்தார்கள் எங்க பாப்பா அற்புதமான ஓட்டு. தம்பி ஓட்டுல, தம்பி தம்பி ஓட்டியா?
ஏற்றுவீங்க ஏற்றுவீங்க.
ரெண்டாவது ஏஆர் புறமியா? மூணு திராஜ பாரு. நாலாவது மாடு கல்லங்காடியா? அட ஐயா, ரெண்டு கல்லங்காடு தானா? முரட்டு வாட்டு கமிட்டி வண்டியை மறிக்கையா, வண்டியை விடுவாங்க. எப்படியா மாடை சுத்தி ஓட்டுவாங்க அவங்க? நீங்க எப்படி வந்து எப்படியா வண்டி ஓட்டுவாங்க?
ஓட்டு தம்பி.
கல்லங்காடு ஐயன்தேவி நாலாவது நடுமாடு போட்டு போட்டு மாடு போட்டும். கரம்பக்காடு செங்காந்தல் அகல் பிரதேசருடைய மாடு போட்டு போட்டு. ஓ வாங்க வர ஆனந்து எம்டி வண்டி விடாதீங்கய்யா. வண்டியை சுவிட்ச் ஓட்ட முடியலையா? வரையா மாட்டை ரொம்ப தடுமாறுறாயா. போட்டு ரொம்ப போட்டு ரொம்ப போட்டு. ஓ வண்டியை மதிக்கையா. என்ன கமிட்டி ஒன்று ஒத்துழைப்பே இல்லையா? ஓகே ஓகே ஓகே. என்ன வந்துருச்சு? ஓர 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 மாடு வந்து ஓர நிப்பாட்டியா நிப்பாட்டியா. மாடு வந்துருச்சு, மாடு வந்துருச்சு. ஓரம் வாங்க. என்ன கமிட்டி என்ன வண்டியா? வண்டியோட கையில வண்டி விடாதீங்க, வண்டி விடாதீங்கய்யா. மாடு வந்துருச்சு. அந்த வண்டி வாங்க தம்பியாரா. என்ன அது கத்தி கத்தி தொடர்ந்து கத்தி போச்சியா? போய்க்கு வர மாடு வந்துருச்சியா? விடுங்க சாமி ஓட்டுட்டேன். வெற்றி வண்டி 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 விடுங்க. போய்க்கு வர மாடு வந்துருச்சு. நிப்பாட்டுங்கய்யா. காரில் வண்டி நிப்பாட்டு. பேரை அறிவிக்க மாட்டாங்க. முதல் மாடு பேரை அறிவிக்க மாட்டோம்யா. தம்பி தண்ணி மட்டும் ஊத்தியா. குட்டி வா வா வா. மாட்டு மாட்டு மாடு வந்துருச்சியா?
தம்பி சேப்பு பின்னாடி தம்பி மாடை வச்சா அறிவிக்க மாட்டேன். அறிவிக்க மாட்டை வச்சுன்னா அறிவிக்க மாட்டேன். மாட்டை வச்சனா அறிவிக்க மாட்டேன். மாட்டை வச்சனா அறிவிக்க மாட்டேன். தம்பி மாடை வந்து சாரல் மட்டும் தான் ஓட்டணும். சாரல் மட்டும் மாட்டு ஓட்டணும். சாரல் மட்டும் வண்டி மாட்டை ஓட்டணும். அறிவிக்க மாட்டேன். முதல் பரிசு அறிவிக்க மாட்டேன். தம்பி தண்ணி மட்டும் தான் ஊத்தணும். தண்ணி மட்டும் தான் ஊத்தணும்.
சிவப்பு சட்டை ரொம்ப ஒதுக்க கூடாது. பேரை அறிவிக்க மாட்டேன். ஐயா தண்ணி தான் காத்தி ஊத்துறானே, அப்புறம் என்னையா? ஐயா ஒரு மாட்டுக்கு 10 நேரம் ஊத்துவியா? ஒரு அளவே அறிவிச்சேன் நான், கமிட்டி அறிவிச்சிருக்கேன்.
கேஆர்புரம் இரண்டாவது கேஆர்புரம் ஓட்டியோட சாரதி கவி. ஏ தம்பி தண்ணி போதுமையா? கைனி தண்ணி போதும். ஓட முடியும் அவனுக்கு தடுக்கிறது போச்சு. தண்ணி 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 வச்சுப்பா. முதலாவதாக பாலச்சேரிக்காடு கீர்த்தி நினைவாக ஓட்டி வந்த சாரதி பட்டாங்காடு பிரதேஷ். மைக்கு அது வேணா எனக்கு சொல்றாங்க. ஏய் நிப்பாட்டியா பைக்கா தம்பி, வண்டியில் போடுங்க. வரட்டும் வரட்டும். முதல் கொடி எடுத்து முதல் முறை தட்டு சென்ற மாடு பாலச்சேரிக்காடு கீர்த்தி நினைவாக அதை ஓட்டி வந்த சாரதி பட்டாங்காட்டை சேர்ந்த பிறகு போட்டு போட்டு தம்பி போட்டேன். வேகத்தட வேகத்தட பார்த்து போட்டோம். வேகத்தட பார்த்து அமைதியா.
சூப்பர்.
ரெண்டாவது கேஆர்புரம். வரட்டு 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 வரட்டு. மூன்றாவதா கல்லங்காடு. ஓர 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 போட்ட போட்ட ஓர ஓர. வண்டி வருது, மாடுக்காடு வருது.
ஆலயத்தில் அறிவிப்பு.